மையம் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதி வீடொன்றில் பயங்கரம். சிசிடிவி காட்சியால் வெளிநாட்டில் வாழும் மகனுக்கு அதிர்ச்சி. அனுர அரசாங்கத்திற்கு எதிரான பேரணிக்கு மகிந்த ராஜபக்ஷ போக மாட்டார், வெளியான தகவல். சபையில் அர்ஜுனா எம்பி உறக்கம், வரவு செலவு திட்டத்தை விமர்சித்து பதிவு. வெள்ளத்தில் மிதந்த பருத்தித்துறை மரக்கறி சந்தை, தவிசாளருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வர்த்தகர்கள். தேரர் ஒருவரின் மோசமான செயல், போலீசார் வெளிப்படுத்திய தகவல். தன்னை ஹிட்லர் என விமர்சித்தவர்களுக்கு சபையில் பதிலடி கொடுத்த ஜனாதிபதி, வெளியான தகவல். அரசு அலுவலகத்தில் முன்னாள் ராணுவ அதிகாரிகள் கொந்தளித்த சாணக்கியன். செம்மணி புதைக்குழி அகழ்வில் ஈடுபட்ட சட்ட வைத்திய அதிகாரி நீக்கம், என்பிபி எம்பியின் அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடுகள், அனுர உறுதி. தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் கணவன் கோடாரியால் மனைவியை தாக்கிவிட்டு கிணற்றில் குதித்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டில் வசித்து வந்த மகன் ஒருவர் சிசிடிவி காணொலி மூலமாக சம்பவத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக உறவினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. குமுளமுனை பகுதியில் வசித்து வந்த எழுபத்தைந்து வயதான கணவருக்கும் எழுபத்தி மூன்று வயதுடைய மனைவிக்கும் இடையில் குடும்ப தகராறு ஏற்பட்டிருந்தது. கணவனுக்கு அண்மைய நாட்களாக மனநிலை பாதிப்பு ஏற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்றிரவு உணவருந்தி நித்திரைக்கு சென்ற கணவன் இன்று காலை கோடாரியை கொண்டு மனைவியின் தலையில் தாக்கியுள்ளார். பின்னர் குறித்த கணவன் வீட்டின் பின்புறத்தில் உள்ள கிணற்றில் குதித்து உயிரிழந்துள்ளார். வெளிநாட்டில் வசித்து வந்த மகன் ஒருவர் சிசிடிவி காணொலி மூலமாக நேரடியாக பார்வையிட்டதை அடுத்து உடனடியாக உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் உறவினர்கள் வீட்டிற்கு சென்று மனைவியை மீட்டு மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். தலையில் ஏற்பட்ட தீவிர காயம் காரணமாக அவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இடம்பெற்ற வீட்டில் தடவியல் போலீசார் விரிவான சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரசாங்க எதிர்ப்பு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார் என்று srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ எம்பி இன்று தெரிவித்தார்.
நுகேகொடை அரசியல் சமர் தொடர்பில் ஊடகங்களிடம் தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே இதற்குரிய நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு குறித்து கட்சிகள் எடுக்கும் முடிவை நாம் மதிக்கின்றோம். நுகேகொடை பேரணியில் மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார். எனினும் அவரது ஆசீர்வாதம் ஆதரவு அந்த கூட்டத்திற்கு நிச்சயம் இருக்கின்றது. மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடிய தலைவர்தான் மஹிந்த ராஜபக்ஷ. அவரின் வழிகாட்டலுடன் எமது பயணம் தொடரும். நுகேகொடை அரசியல் சமரானது அரசாங்கத்திற்கு நிச்சயம் கடுமையான அழுத்தமாக அமையும் எனவும் நாமல் ராஜபக்ஷ இதன்போது மேலும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்துக்கு எந்த நிதியும் இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்ட அளவாக ஒதுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி அறிவித்த போது சபையில் அர்ச்சுனா எம்பி உறக்கத்தில் இருந்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. இந்த நிலையில் தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் தளத்தில் பதிவொன்றினையிட்டு வரவு செலவு திட்டத்தை விமர்சித்துள்ளார். ஜனாதிபதியின் பேச்சு புத்தகமாக தரப்பட்டிருக்கின்றது. மேலோட்டமாக பார்த்தேன், வடமாகாணத்துக்குரிய எந்த சிறப்பு நிதியும் எங்கேயும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த முறை ஐயாயிரம் மில்லியன் வீதி அபிவிருத்திக்காகவும் ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் வட்டுவாகல் பாலத்திற்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றெல்லாம் ஏமாற்றப்பட்டோம். நூலகத்துக்கு இருநூறு மில்லியன் என்றார்கள். இங்கே இந்த தடவை எதுவுமே இல்லை. கடந்த தடவை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒன்பது தசம் மூன்று மில்லியன் கூட பாவிக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்குக்காக ஒதுக்கப்பட்ட ஐயாயிரம் மில்லியன் நிதியும் பாவிக்கப்படவும் இல்லை. திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறார்கள், திருப்பி கிடைக்கப் போவதுமில்லை என்றும் அவர் விமர்சித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மரக்கறி சந்தை வெள்ளத்தில் மிதந்துள்ளது. இதனையடுத்து கழிவகற்றல் வாகனத்தின் மூலம் நகரசபை தரப்பில் வெள்ள நீர் வெளியேற்றப்பட்டது. நகரசபை தவிசாளர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் சந்தையை பார்வையிட்டார். இதன்போது வர்த்தகர்கள் தவிசாளருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நீண்ட காலமாக இருக்கும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படாமை தொடர்பில் தவிசாளரிடம் அதிருப்தி தெரிவித்தனர். தொடர்ந்து மழை நீடிக்கும் பட்சத்தில் மரக்கறி சந்தை வியாபாரிகளின் கோரிக்கைக்கு அமைவாக நவீன சந்தை கட்டடத்திற்கு கொண்டு செல்வது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுப்பதாக வியாபாரிகளிடம் தவிசாளர் உறுதிபட தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாணவர்கள் மூவரை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டின் பெயரில் தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்குருவத்தோட்டை போலீசார் தெரிவித்தனர். குறித்த மாணவர்களில் ஒருவர் ஒரு வாரமாக பாடசாலைக்கு வராததால் இந்த சம்பவம் தெரிய வந்துள்ளது.
வகுப்பின் வகுப்பாசிரியர் இது குறித்து அதிபருக்கு தகவல் அளித்துள்ளார். இதன்போது இந்த சம்பவம் தெரிய வந்துள்ளது. சந்தேகத்திற்குரிய தேரர் இந்த மாணவன் உட்பட மூன்று மாணவர்கள் வருவதை பார்த்து ஒரு காரில் வந்து பணத்தை காட்டி அழைத்துச் சென்று அவர்களை துஷ்பிரயோகம் செய்து பின்னர் பாடசாலை மூடப்பட்டதும் அவர்களை மீண்டும் அழைத்து வந்ததாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரே நேரத்தில் இரு மாணவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்குருவத்தொட்டை போலீசாருக்கு தகவல் அளித்த பின்னர் இது குறித்த அனைத்து தகவல்களும் கவனமாக சேகரிக்கப்பட்டு குழந்தைகளின் பெற்றோரிடம் இது குறித்து விசாரித்த போது குழந்தைகள் பள்ளிக்கு செல்வதாகவும் இது குறித்து தங்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான தேரர் விகாரைக்கு வரும் புதிய துறவிகளுக்கு பணம் கொடுத்து அவ்வப்போது துஷ்பிரயோகம் செய்து வருவதாகவும் புதிய துறவிகள் அப்பகுதியில் உள்ள கடைகளிலிருந்து ஆபரணங்கள் மற்றும் டொஃபி சாக்லேட்டுகளை வாங்குவதற்காக மாதத்திற்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் செலவழித்து வருவதாகவும் மேலும் தெரிய வந்துள்ளது. நாட்டில் நடைபெற்று வரும் குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கும் போது தன்னை ஹிட்லர் என சிலர் விமர்சிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மக்களுக்கு எதிராக யாரேனும் தவறிழைத்திருந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்படும் எனவும் யாருக்கும் பாராபட்சம் பார்க்கப்பட மாட்டாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் தற்போது நடைபெற்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். என்னை ஹிட்லர் என்கிறார்கள், பாவம் ஹிட்லரை தோற்கடிக்க அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்றிணைந்தது போல ஹிட்லரை தோற்கடிக்க ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்தது ஒரு வரலாற்று பதிவு. அதனுடன் ஒப்பிடாதீர்கள். குற்றமிழைத்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை வழங்கப்படும். அதற்கு நீங்கள் என்ன பெயர் வைத்தாலும் என்ன விளக்கம் வழங்கினாலும் சட்டத்தை செயற்படுத்துவோம். எந்த பதவியில் இருந்தாலும் தவறிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இழப்பீட்டு அலுவலகத்தில் முன்னாள் ராணுவ மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளை நியமிப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராணுவ மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளை இழப்பீட்டு அலுவலகத்தில் நியமிப்பதை எதிர்த்து ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியுள்ளதாக தனது எக்ஸ் பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் உள்நாட்டு பொறுப்பு கூறலில் நம்பிக்கை இல்லை என்று தெரிவித்து வருகின்றனர். அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவர்களின் துன்பத்துடன் தொடர்புடைய அதே நபர்களால் வழிநடத்தப்படும் நிறுவனங்களையும் நம்ப முடியாது. அரசாங்கம் ஒரு உள்நாட்டு செயல்முறையை உறுதியளிக்கின்றது. ஆனால் இந்த பெயர்கள் நிறைவேறினால் அந்த குடும்பங்கள் வெளிப்படுத்திய ஒவ்வொரு பயத்தையும் அது உறுதிப்படுத்தும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கவலைகள் குறித்து விவாதிக்க ஒரு கூட்டத்தை கோரி நான்கு மாதங்களுக்கு முன்பு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியதாகவும் ஆனால் எந்த பதிலும் இதுவரை கிடைக்கவில்லை என்றும் சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் ஈடுபட்ட சட்ட வைத்திய அதிகாரியை நீக்கியமை தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணியில் இரு சட்ட வைத்திய அதிகாரிகள் கடமையில் இருந்த நிலையில் ஒருவர் நீக்கப்பட்டமை தொடர்பிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் அரசாங்கம் தங்கு தடையின்றி நிதி ஒதுக்கீடுகளை வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் குறித்த புதைக்குழி அகழ்வு பணியில் இரண்டு சட்ட வைத்திய அதிகாரிகள் கடமையாற்றிய நிலையில் ஒருவரை அதிலிருந்து நீக்கியுள்ளனர். நாடாளுமன்ற சுகாதார மேம்பாட்டு உயர்மட்ட குழுவில் நான் பங்கு பற்றிய நிலையில் செம்மணி அகழ்வில் மாதிரிகளை சேகரிப்பது ஆராய்வது தொடர்பில் மேலும் ஒரு சட்ட வைத்திய அதிகாரி நியமிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைத்தேன். அதன் அடிப்படையில் யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாவுக்கு மேலதிகமாக யாழ் தீவகத்தில் கடமையாற்றும் சட்ட வைத்திய அதிகாரி அகழ்வு பணிகளில் கடமையாற்றினார். குறித்த வைத்தியர் மூன்று மாதங்கள் மட்டுமே கடமையாற்றியதாக அறிய கிடைக்கும் நிலையில் குறித்த சட்ட வைத்திய அதிகாரி நீக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. ஆகவே குறித்த விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களுடன் கலந்துரையாடி மீண்டும் இணைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போர் காரணமாக எந்தவொரு வீடுமற்ற குடும்பங்களுக்காக இரண்டாயிரத்தி ஐநூறு வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள ரூபாய் மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மில்லியன் ஒதுக்கீடு ரூபாய் ஐயாயிரம் மில்லியனாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையின் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வீட்டு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கும் சகல தரப்பினர்களையும் உள்ளடக்கியதாக புதிய அணுகுமுறைக்கு அமைய தற்போது நிர்மாணிக்கப்பட்டு வரும் வீடுகள் அடங்கலாக இருபத்தி ஏழாயிரம் புதிய வீடுகளின் கட்டுமான பணிகளை பூர்த்தி செய்வதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் வீட்டு வசதி பிரச்சினைகளுக்கு தீர்வாக அடுத்த ஆண்டு முதல் தமக்கெனதோர் இல்லம் அழகான வாழ்க்கை வீட்டு வசதி நிகழ்ச்சி திட்டம் கட்டம் கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும். நடுத்தர காலத்தில் எழுபதாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பத்தாயிரம் வீடுகளை நிர்மாணிப்பதற்காக தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள ஏழாயிரத்தி இருநூறு மில்லியனுக்கும் மேலதிகமாக மேலும் மூவாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆப்பிள் பத்து மாதம்பிட்டிய பெர்குசன் மாவத்து ஒபேசேகரபுர ஸ்டேடியம் கப கொலம்பகே மாவத்தை மற்றும் டொரிங்டன் பிளேஸ் ஆகிய இடங்களில் வீடுகளை நிர்மாணிப்பதற்காக பதினையாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சீன அரசாங்கத்தின் உதவியுடன் மொரட்டுவு, பேலியகொட, தெமட்டகொட, மாகரகம மற்றும் கொட்டாவ ஆகிய இடங்களில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு வீடுகளுக்காக ஏற்கனவே ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறு மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வீடுகளுக்குள் ஊடகவியலாளர்கள் மற்றும் கலைஞர்களுக்கு வீடுகள் வழங்கப்படும். அரசாங்கத்தால் நிர்மாணிக்கப்பட்ட பழைய அடுக்குமாடி வீடமைப்பு கட்டிட தொகுதியை புனரமைப்பதற்காக ஆயிரத்தி நூற்றி எண்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.